I just want to say one line for the fans. ಈ ಸಲ கப் நம்து, ಈ ಸಲ கப் நம்தே இல்லை, ಈ ಸಲ கப் நம்து.
We go three, two, one. Three, two, one. ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದು.
இன்னைக்கு எந்த வீடியோ பார்க்க போறோம்னா, நேற்று நடந்த மேட்ச் தான். ஸோ அதில் ஒரு சில கிளிப்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம நம்ம ஃபேன்ஸ்லாம் வந்து எப்படி வந்து அதை ரியாக்ட் பண்ணியிருக்காங்கன்ற வீடியோ தான். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
I just I just want to say one line for the fans. ಈ ಸಲ ಕಪ್ ನಮ್ದು.
ಈ ಸಲ கப் நம்து. இது எப்படி ஒரு ப்ரௌட் மூமெண்ட் பாருங்க. கோலிக்கெல்லாம் காலு காலே ஓடாது கோலி சாருக்கெல்லாம்.
I just I just want to say one line for the fans.
சீரியஸாவே நேற்று வந்து வின் பண்ண உடனே நான் நானாவே இல்லை. கோலி சார் அழ அழுகும் போதே நம்மளாம் எமோஷ்னல் ஆயிட்டோம். ஸோ டிவியில பார்க்கும்போது நம்மளாம் எமோஷ்னல் ஆயிட்டோம். அந்த அந்த அளவுக்கு இருந்துச்சு. சே ஒரு வாட்டியாவது கப்ப அடிச்சிட மாட்டாரா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. ஒரு கம்ப்ளீட்டா ஒரு ஃபேன் ஃபேன்கள் மூமெண்ட் தான். Funny moment after yesterday match, R C B players laughing. ஐயோ, நீ என்ன எங்க சுத்திக்கிட்டு இருக்க? அப்படிதாங்க இருக்கு. நான் சீரியஸா சொல்றேன், என்னதான் வந்து சிஎஸ்கே வந்து எனக்கு பிடிக்கும்னாலும் அந்த எப்படி சொல்றது, இந்த ஒரு சில டாக்ஸிக் சிஎஸ்கே ஃபேன்ஸை நான் சொல்லலை, ஒரு வாட்டியாவது இவர் கப்பல் அடிச்சிட மாட்டாரா அப்படி அப்படின்ற அளவுக்கு அந்த அந்த ஒரு அந்த ஒரு தாட் தாட் இருக்கும்ல, எல் எல்லாருமே அந்த ஒரு ப்ரிடிக்ஷன்ல தான் சுத்திட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி ஆர்சிபி ஜெயிக்குண்டா, ஈசாலா கப் நம்தே அப்படின்னு வந்து வருண்டா அப்படின்ற மாதிரி எல்லாருமே அந்த மூமெண்ட் காத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி
இல்லாமா
மொட்டை அடிச்சிடலாம் ப்ரோ. நாளைக்கு போஸ்ட்டு போடுறான் ப்ரோ.
இவனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
மொட்டை அடித்து நான் சொன்னதை செய்வேன் ப்ரோ. செய்கிறேன், மொட்டை அடிக்கிறேன்.
இல்லை, ஆர்சிபி ஜெயிச்சிருக்காங்க பதினெட்டு வருஷம்.
சந்தோஷமாக கொண்டாடுங்க. இந்த வருஷம் உங்களுக்கு தீபாவளி. பதினெட்டு வருஷம் கழித்து அடிச்சிருக்கீங்க, பதினெட்டு வருஷத்தில் அடிச்சிருக்கீங்க, சந்தோஷமாக கொண்டாடுங்க.
யா யா யா
என்ன சொல்கிறதுனா, நான் எனக்கு நான் ஆர்சிபி பிடிக்காதெல்லாம் சொல்ல ப்ரோ. நான் இல்லைன்னு சொல்கிறேன், பிடிக்கும் எனக்கு. விராட் கோலி பண்ணுறது தான் எனக்கு பிடிக்காதுன்னு நான் சொல்கிறேன்.
ரெண்டு பேர் இருந்தானுங்க, அதுல இன்னொருத்தன்.
கன்ஃபார்ம் மீசை எடுப்போம் ப்ரோ. இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துட்டு இன்- இன்னைக்கு எடுக்கிறேன்.
இல்லை, இன்னைக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க நீங்க.
நான் எதுலையுமே சொல்லலை ப்ரோ.
என்னடா இது?
இல்லை, நீங்க ஜெயிச்சா எடுக்க அன்னைக்கே எடுக்கிறோம், மொட்டை அடிக்கிறேன், மீச எடுக்கிறேன் நீங்க
ஜெயிச்சா எடுப்பேன்னே. ஜெயிச்சா.
இரு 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 இரு, அந்த அந்த வீடியோ ஃப்ளாஷ்பேக் போய் அந்த வீடியோ பார்த்துட்டு வா.
சொல்லி.
நான் ஒரு வாரம் பேட்டி கொடுக்குறேன்டா, நான் சொல்கிறேன், ஒரு வாரம் பேட்டி கொடுப்பேன். ஆர்சிபியை கிளி கிளி கிளின்னு கிழிச்சு விடுவேன் சொல்கிறேன். கப்பு கப்பு இருக்குது ப்ரோ அவன்கிட்ட. நான் இனிமேல் RCB ஃபேனை பற்றி நான் பேசவே மாட்டேன் ப்ரோ.
What bro, why bro?
கையெல்லாம் நடுங்குது ப்ரோ, பயமாக இருக்கு ப்ரோ, பயமாக இருக்குடே. யாரா நீங்கள்? கப்பு எடுங்கடா நீங்கள், முதல்ல கப்பு எடுத்துட்டு பேசு.
சீரியஸாவே அந்த மூமெண்ட் எப்படி இருக்கும் நீங்க நினைச்சு பாருங்க. நமக்கு ஃபேனா வந்து நமக்கு வந்து அது எப்படின்னு தெரியல, பட் அவங்களுக்கு ஒரு ஒய்ஃபா வந்து அந்த ஒரு ப்ரௌட் மூமெண்ட் இருக்குல்ல. செவன்டீன் இயர்ஸ் வின் பண்ணாத ஒரு ஐபிஎல் மேட்ச்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் எயிட்டீன்த் மேட்ச்ல வந்து அவர் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஓடுங்கடா எல்லாரும் ஓடுங்கடா. ஐயோ நேத்தி நேத்து இப்படிதான் கைஸ் நான் ஓடிக்கிட்டு இருந்தேன் ஹால்ல, இப்படி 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 அப்படின்னு ஓடிக்கிட்டு இருந்தேன். நானு குதிக்கிறேன், தாவறேன், சோஃபா மேல ஏறுறேன், வித்த காட்டுறேன். சிரிப்பா போச்சு கைஸ் நேத்து. கோலி சார் அழுத உடனே அவ்வளவுதான், ஒர்த்துடா ஒர்த்து. எல்லாரையும் வந்து அந்த எமோஷனல் மூமெண்ட்லயே கொன்னுட்டீங்க. அந்த ஒரு ஒரு மேட்ச்ல அந்த ஒரு எமோஷனல் மூமெண்ட்ல மொத்தமா வந்து எல்லாருமே வந்து முடிச்சு விட்டாச்சு. ஆனா வந்து பதினேழு வருஷமா தோத்துட்டு இருக்காங்க. எனக்கு தெரியல எப்படிடா என்னென்னமோ டைம் வந்து ஆர்சிபியே ஜெயிச்சிருச்சு, உனக்கு ஒரு டைம் வராதா அப்படின்ற மூமெண்ட் தான் நேத்து. அந்த ப்ரிடிக்ஷன் இருக்குல்ல, அந்த ப்ரிடிக்ஷன் வந்து ஒரு மாதிரி தோணிட்டே இருக்கு, ஏதோ ஓடிட்டே இருக்கும்ல, இது இது நடக்கும் நமக்கு தோணுதுப்பா அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தோணுன ஒரு விஷயங்க ஆர்சிபி ஜெயிச்சிரும்னு. ஸோ சீரியஸா சொல்றேன், அந்த யூனிவர்ஸ்ன்னு ஒண்ணு ஒண்ணு இருக்குல்ல, அது நிஜமாவே உண்மைதான். அந்த அளவுக்கு இருந்துச்சு. பார்த்துட்டே இருக்கலாம் போல இருந்தது நேத்து மேட்ச். ஹாட் ஸ்டார்ல மேட்ச் முடிஞ்சிருச்சு. ஸ்டில் அதை நம்ம வந்து ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி ஏதாவது என்ன மூவி அது படையப்பால அந்த மேரேஜ் சீனை ரீவைண்ட் பண்ணி ரீவைண்ட் பண்ணி அந்த யாரு நீலாம்பரி பாப்பாங்கல்ல அந்த மாதிரி உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். என்னடா ஜெயிச்சிட்டீங்களேடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. சீரியஸா ஒரு மாதிரி செம ஃபேன் ஃபேன் மூமெண்ட் தான். போடு என்னடா பண்றீங்க? ஒரே ஒரே குதூகலமா தான் கைஸ் இருக்கு. நேற்று ஃபுல்லாவே, நேற்று நைட்ல இருந்து இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து பெங்களூர் எல்லாம் தீபாவளி மாதிரி செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை போடு யாருன்னே தெரியல. ஐயையோ அவ்வளவுதான், முழு பைத்தியமாக மாறிட்டாங்க.
இப்படிதாங்க இருந்தது நேத்து, இப்படிதான் இருந்துச்சு. காட்டுறேன். Chennai C S K celebrate R C B win. உண்மைங்க, நிஜமா சொல்றேன், சிஎஸ்கே வந்து எப்படி சொல்றது, ஹேட்டர்ஸே கிடையாது ஆர்சிபிக்கு. அந்த ஒரு சில தற்குறிஸ் தான் அப்படி சுத்திக்கிட்டு இருக்காங்க. நிஜமாவே வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து ஆர்சிபி வின் பண்ணதுக்கு வந்து நிஜமாவே வந்து அது ஒரு ப்ரௌட் மூமெண்ட்டாக தான் நாங்களாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கே சந்தோஷமா இருக்கு. ஒரு சிஎஸ்கே வின் பண்ண எந்த ஒரு ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் தான் இருக்கு எங்களுக்கும். நேற்று சென்னை ஃபுல்லாக இப்படிதான் கைஸ் இருந்திருக்கு. சொன்னாலே அப்படியே ஒரு மாதிரி ஐயோ முடிச்சு விட்டாங்க போங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. நீ ஏறி அடிடா கபிலா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு நேற்று ஃபுல்லாவே. ஸோ இருங்க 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 இருங்க, பெங்களூர் நைட்டு நான் இப்போ காட்டுறேன் பாருங்க. அவ்வளோதான், இதுக்கு உங்களை கையிலே பிடிக்க முடியாது. குருசாமி ஆக போறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ குலசாமி ஆயிட்டீங்க R C B. Oh my god, oh my god, mind blowing அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி நான் ரொம்பவே ஹாப்பி கைஸ், ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ஸோ வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல, நான் ஒரு மாதிரி ஸ்பீச்லெஸ்ஸாக நான் இருக்கேன். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன மாதிரி தான் நீங்களும் என்ஜாய் பண்ணீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Don't skip that. So next ஒரு சூப்பரான வீடியோவில் வரேன். பாய்.